Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கு வெஜிடேரியனாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 2 மேசக்கரண்டி எண்ணெய் விட்டு கேரட் கொஞ்சம் சீவி அதை அதில் நான் சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகும். இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக, நிறைய இல்லை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்து அதையும் பச்சை வாசனை போக நல்லா வதங்க விடுறேன். நான் நிறைய காய்கறிகள் போட்டு இந்த fried rice செய்யலை. என்னென்னு நாங்கள் வந்து இதுக்கு தனித்தனியாக நான் கறி வச்சுருக்கிறேன். அப்போ அந்த தனித்தனி கறிகள் வந்து இந்த ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது இதுக்கு நிறைய காய்கறிகள் தேவைப்படாது. இப்போ 2 பேர் சாப்பிட்ற மாதிரி சாதம் வடித்து அதையும் சேர்த்து உப்புத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த கேரட்டோட இந்த சாதமெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு நான் கொஞ்சம் லீக்ஸ் கொஞ்சம் வெட்டி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அது நிறைய சேர்க்கலை. நான் எல்லாம் காய்கறிகள் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், நிறைய சேர்க்கலை. அந்த லீக்ஸையும் நான் இது கூட சேர்த்து நல்லா வதங்கணும். அந்த லீக்ஸ் கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் சாப்பிட நல்லா இருக்கும், இல்லாட்டி வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். இப்போ இதையும் இந்த ரைஸ் கூட போட்டு நல்லா கிளறி எடுக்கிறேன். நான் வந்து இதுக்கு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷாக அன்னாசி பழத்தில் ஒரு மசாலா மாதிரி செய்திருக்கிறேன். அது இந்த ரைஸுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வேறு கறிகள் ஒன்றுமே சமைக்கலை. அன்னாசி பழமும் சோயா மீட் கறியும். இந்த அன்னாசி பழம் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸுக்கோ பிரியாணிக்கோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு பிரட்டல் ஒரு மசாலா கறி செய்திருக்கிறேன் அன்னாசி பழத்தில். சோயா மீட்லேயும் ஒரு பிரட்டல் கறி ஒன்று செய்திருக்கிறேன். இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு ஒரு சலாட் ஒன்று போடுறேன். நான் வந்து குக்கும்பர், சலாதியில் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி அரிஞ்சு போட்டு அதில் உப்புத்தூள் மிளகுத்தூளெல்லாம் போட்டு எலுமிச்சம் பழமும் நல்லா புழிஞ்சி இந்த ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த அன்னாசி பழ கறியும் சோயா மீட்டும் இந்த சலட்டும் இந்த ஃப்ரைட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் சேர்க்கலாம். காரம் தேவையானவங்க காரம் சேர்க்கலாம், இல்லாட்டி இந்த பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிவிட்டு தனியாக மிளகுத்தூள் மட்டும் சேர்க்கலாம். சரியான சிம்பிளான இது. நாங்கள் இனி சைவமாக தான் நான் உங்களுக்கு காட்டுவேன். இந்த வீடியோலாம் இனி வெஜிடேரியன் தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.